Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வைகாசி மாதத்தில் முருகப்பெருமானுக்கு மிக மிக சிறப்புக்குரிய நாள் வரப்போகுது. வைகாசி விசாகம் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நாள். முருகப்பெருமானுக்கு விசாகன் அப்படிங்கிற ஒரு பெயரும் உண்டு. வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரத்துல தான் கலியுக கடவுளான முருகப்பெருமான் அவதாரம் செஞ்சாரு. முருகப்பெருமானை வழிபாடு செய்யறதுக்கு ஏராளமான விசேஷ நாட்கள் இருந்தாலும் கூட இந்த வைகாசி விசாக நாள் ரொம்பவே சிறப்புக்குரியதா இருக்கு. இந்த வைகாசி விசாக தினத்தன்னைக்கு எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எப்படி விரதம் இருக்கணும், எத்தனை நாள் விரதம் இருக்கணும், அந்த மாதிரி விரதம் இருந்தா என்ன மாதிரி பலன்கள் எல்லாம் கிடைக்கும், அதோட என்ன பதிகங்கள் படிக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம எண்டிங் வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒரு சேர வரக்கூடிய அந்த தினத்தை தான் வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லி கொண்டாடப்படுது. இந்த வைகாசி விசாக தினத்தன்று என்ன நடந்தது அப்படின்னா, அன்றைய தினம் தான் சிவபெருமானுடைய நெற்றிக் கண்ணிலிருந்து 6 பொறிகளாக வெளிப்பட்டு கார்த்திகை நாயகன் கலியுக கடவுளான முருகப்பெருமான் இந்த தினத்துல தான் அவதரித்தாரு. வைகாசி மாதம் பௌர்ணமி தினத்தன்னைக்கு விசாக நட்சத்திரத்துல அவதரித்திருக்காரு. முருகப்பெருமானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விசேஷமான நாட்கள் இருந்தாலும் கூட இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது தனி இடத்தையே பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வைகாசி விசாகம் 2025 எந்த தினத்துல வருது, என்ன தேதி அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற ஜூன் மாதம் 9ஆம் தேதி 2025 திங்கட்கிழமை வர இருக்கிறது. அதாவது 9/6/2025 திங்கட்கிழமை. இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது இந்த விசாக நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒரு சேர வரக்கூடிய அந்த நாளை தான் வைகாசி விசாகமா கொண்டாடப்படுது. இந்த வருஷமும் போன வருஷம் மாதிரியே முன்னாடி நாள் விசாக நட்சத்திரமும் அடுத்த நாள் பௌர்ணமி அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. அதாவது திங்கட்கிழமை விசாக நட்சத்திரமும் அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை பௌர்ணமி அப்படிங்கிற மாதிரி வருது. இதுல நட்சத்திரத்தை தான் பிரதானமா பாக்குறாங்க. அதனால முன்னாடி நாள் திங்கட்கிழமை விசாக நட்சத்திரம் இருக்கு அப்படிங்கறதால அன்றைய தினம் தான் ஏராளமான கோவில்கள்ல அபிஷேக வழிபாடு நடைபெறும். இந்த விசாக நட்சத்திரமும் கூட ஞாயிற்றுக்கிழமை மாலை 4 மணிக்கு தொடங்கிடுது. ஆனா சூரிய உதயத்திற்கு அதுக்கப்புறமா வர்றதை தான் கணக்கு எடுத்துப்பாங்க. அதனால திங்கட்கிழமை அமைந்திருக்க அந்த விசாக நட்சத்திர தினத்தன்னைக்கு தான் இந்த வைகாசி விசாக வழிபாடு நடைபெறும். அநேகமான கோவில்கள்ல திங்கட்கிழமை தான் வைகாசி விசாக வழிபாடு நடைபெறும். அன்றைய தினம் உங்களுடைய வேண்டுதல் என்னவா இருந்தாலும் சரி முருகப்பெருமான் கிட்ட சொல்லிடுங்க. பொதுவாகவே பிறந்த நாள் அப்படின்னா கூடுதலான மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா, ஒரு விதமான சிரிப்பு இருக்கும். அதே மாதிரி தான் முருகப்பெருமான் அவதரித்த இந்த திருநாள்ல நீங்க என்ன வரம் கேட்டாலும் அள்ளி அள்ளி கொடுப்பாரு முருகப்பெருமான். அதனால உங்களோட வேண்டுதல் என்னவா இருந்தாலும் சரி முருகப்பெருமான் கிட்ட கேட்டுடுங்க, கண்டிப்பா அது நடக்கும். பிறந்த நாள் அப்படின்னாலே சந்தோஷம் மகிழ்ச்சி தான். முருகப்பெருமானுடைய சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே பக்தர்கள் தான். அன்றைய தினம் அவருடைய பக்தர்கள் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரு.
நீங்க வெறும் கையோட முருகப்பெருமானோட சன்னதிக்கு போனாலும் சரி, உங்களோட மனசும் கையும் நிறைஞ்சபடி அனுப்பி வைப்பாரு. கண்டிப்பா வைகாசி தினத்தன்னைக்கு முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போறது, அவருக்காக ஏதாவது வேண்டுதல் இருந்துச்சு, இந்த அழகு குத்துறது, காவடி எடுக்கிறது, இந்த மாதிரி என்ன வேண்டுதல் இருந்தாலும் அன்றைய தினம் செஞ்சு பாருங்க. முருகப்பெருமானுடைய அருளாசி நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில என்ன செஞ்சாலும் அது தப்பா தான் முடியுது, எதை தொட்டாலும் ஒரு குத்தமாவே இருக்கு அப்படின்னு ரொம்ப கவலையோட இருக்கிறவங்க நம்மள நிறைய பேர் இருப்போம். உங்களோட வாழ்க்கையில வசந்தம் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த வைகாசி விசாக தன்னைக்கு முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில எல்லா விதமான வசந்தமும் கிடைக்கும். இப்போ இந்த விரதம் அப்படின்னு சொல்றேன் இல்லையா, அது எப்படி இருக்கிறது, எத்தனை நாள் இருக்கணும் அப்படிங்கறத டீட்டெயில்டா பார்க்கலாம். இந்த வைகாசி விசாக தினத்தன்னைக்கு ஒரு நாள் விரதம் கூட இருக்கலாம். அதை பத்தியும் நான் மென்ஷன் பண்ணி சொல்றேன். இந்த வைகாசி விசாக விரத முறை அப்படிங்கிறது ஒரு 21 நாள் கணக்கு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 11 நாள் கணக்கு எடுத்துக்கலாம். 9 நாள் விரதம் இருக்கலாம், 5 நாள், 3 நாள், 1 நாள் விரதம். இந்த மாதிரி உங்களுடைய சௌகரியம் எப்படியோ உங்களோட சௌகரியத்தை பொறுத்து விரத முறையை மேற்கொள்ளலாம். நான் கொஞ்சம் லேட்டா போஸ்ட் பண்றேன் அப்படிங்கிறதால 11 நாள் விரத முறையை எடுத்துக்கலாம். இந்த 11 நாள் விரதம் எப்ப ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற மே 30 வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா அடுத்த மாதம் ஜூன் 9ஆம் தேதி 11 நாள் முடிவடையுது. அதாவது 11 நாள் விரத முறைக்கு வருகின்ற 30ஆம் தேதி உங்களோட விரதத்தை நீங்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். மே 30ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா வைகாசி விசாக தினத்தன்னைக்கு 11வது நாள் விரத முறையை கம்ப்ளீட் பண்ணலாம். 9 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜூன் 1ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 5 நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஜூன் 5ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். 3 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜூன் 7ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, கரெக்டா இருக்கும். ஒரு சிலர்லாம் ஆறு படையனுக்கு 6 நாட்கள் விரதம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஜூன் 4ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. 9ஆம் தேதி வைகாசி விசாக தினத்தன்னைக்கு கரெக்டா 6 நாள் உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். விரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள் கூட அன்றைய தினம் வைகாசி தினத்தன்னைக்கு மட்டுமாவது விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. பொதுவா விரதம் அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது நம்மள நிறைய பேருக்கு தெரியும். மொதல் விஷயம் அசைவத்தை தவிர்க்கிறது. அடுத்து தூய்மையான எண்ணத்தோட தூய்மையான பேச்சு வார்த்தைகளோட விரதத்தை கடைபிடிக்கணும். அடுத்து காப்பு கட்டி விரதம் இருக்கலாம். காப்பு கட்ட முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, காப்பு கட்டாமலையும் விரதத்தை மேற்கொள்ளலாம். ஒரு சிலர்லாம் மாலை அணிந்து விரதத்தை இருப்பாங்க. அப்படி முடியாதவர்கள் நார்மலா எப்படி விரதம் இருப்பீங்களோ அந்த மாதிரி கடைபிடிச்சுக்கலாம். இந்த மாலை போடுறது, காப்பு கட்டி விரதம் இருக்கிறது, இதெல்லாம் வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பும் வேணும். எதுக்காக அசைவம் அப்படிங்கிறது வீட்டுல சமைக்கவே கூடாது, வீடு வாசல் சுத்த பத்தமா இருக்கணும். இதெல்லாமே வீட்டுல இருக்கிறவங்களுடைய சம்மதம் அப்படிங்கிறது வேணும். அதனால இந்த மாலை போட்டு விரதம் இருக்கிறது, காப்பு கட்டி விரதம் இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். வீட்டுல எல்லாரும் அசைவம் சாப்பிடாம சுத்தபத்தமா இருப்பாங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க மாலை போட்டு அந்த காப்பெல்லாம் கட்டி விரதம் இருக்கலாம். வீட்டுல இருக்கிறவங்க அந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க மட்டும் அசைவத்தை தவிர்த்து சுத்தபத்தமா வழிபாடு செய்யறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது.
முருகப்பெருமானுடைய பரிபூரண ஆசை கண்டிப்பா கிடைக்கும். விரதம் அப்படின்னு சொன்ன உடனேயே நாள் முழுக்க சாப்பிடாம இருக்கணும் அப்படிங்கிற எந்த முடிவும் எடுக்க வேணாம். நார்மலா வீட்டில் என்ன சமைப்பீங்களோ அதை சாப்பிட்டுக்கலாம். அசைவத்தை தவிர்த்துட்டு சைவ உணவுகளை எடுத்துக்கலாம். வேண்டுதல்கள் ஏதாவது இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல ஒரு பொழுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏதாவது ஒரு வேளை உணவை விட்டுடணும். அந்த மாதிரி 3 வேளை உணவுல 2 வேளை நம்ம சாப்பிட்டுக்கலாம், ஒரு வேளை உணவை நம்ம ஸ்கிப் பண்ணிடணும். அதுவும் உங்களுடைய உடல் நிலையை பொறுத்து விரதத்தை மேற்கொள்றதுக்கு பாருங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் சரி, இந்த 11 நாட்கள் முருகப்பெருமான மனதார நினைச்சு முருகா முருகா அப்படின்னு சொல்லி எந்நேரமும் முருகனுடைய எண்ணத்திலேயே இருந்துட்டு வாங்க. இந்த 11 நாட்களும் தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னா உங்களோட உடல் நிலையை பொறுத்து. தினந்தோறும் உங்களால தலைக்கு குளிக்க முடியும் அப்படின்னா தாராளமா குளிக்கலாம். தினந்தோறும் தலைக்கு குளிச்சா எங்களுக்கு ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க 2 நாள் 3 நாளுக்கு ஒரு வாட்டி தலைக்கு குளிச்சுக்கலாம். அடுத்து இந்த பெண்களுக்கான மாதவிடாய். இந்த மாதவிடாய் காலம் வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். இதுக்கெல்லாம் கவலைப்படுறதோ பயப்படுறதோ தேவையில்லாத ஒண்ணு. அந்த 3 to 5 டேஸ்க்கு நீங்க பூஜை அறைக்கு வரல அப்படின்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, விரதத்தை கண்டினியூ பண்ணலாம். அந்த 3 to 5 டேஸ்க்கு வீட்டில் யாராவது விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யறாங்க அப்படின்னா பண்ணட்டும். அப்படி இல்லை அப்படின்னா அதுவும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க விரதம் இருக்கிற மாதிரியே இருந்துட்டு வாங்க. பதிகங்கள் படிங்க, மந்திரங்களை ஓதிக்கிட்டே இருங்க. இந்த 11 நாட்கள் விரதம் அப்படிங்கிறது மிக சக்தி வாய்ந்தது. இந்த 11 நாட்கள் விரதம் இருக்கிறவங்க காலை மாலை அப்படின்னு சொல்லிட்டு இரு வேளையும் விளக்கேத்தி வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த வைகாசி விசாக விரதம் யாரெல்லாம் இருக்கலாம் அப்படின்னா எல்லாருமே இருக்கலாம். அதுலயும் இந்த திருமணம் ஆகணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அவங்க வந்து கண்டிப்பா இந்த வைகாசி விசாக தினத்தன்னைக்கு விரதம் இருக்கலாம். அதுக்கப்புறம் குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சஷ்டி விரதம் எப்படி இருப்பீங்க அந்த மாதிரி வைகாசி விசாக தினத்தன்னைக்கும் நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இந்த வருஷம் பாத்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையே விசாக நட்சத்திரம் பொருந்துடுது. அடுத்த நாள் திங்கட்கிழமை 4 மணி வரைக்கும் விசாக நட்சத்திரம் இருக்கு. இந்த மாதிரி 2 பட்டு வருது அப்படிங்கிறதால இந்த ஒரு நாள் விரதம், அந்த விசாக நட்சத்திரம் இருக்கிற அந்த ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, நீங்க விரதம் இருந்து வழிபாடு செய்ய போறீங்க, உங்களுக்கு வேண்டுதல் இருக்கு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை மதிய உணவு சாப்பிட்டுட்டு அப்படியே விரதம் இருக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஞாயிற்றுக்கிழமை மதியத்திலிருந்து உங்களோட ஃபாஸ்டிங்கை ஸ்டார்ட் பண்ணி அடுத்த நாள் திங்கட்கிழமை 4 மணி வரைக்கும் அந்த விசாக நட்சத்திரம் இருக்கு அப்படிங்கிறதால அது வரைக்கும் நம்ம சாப்பிடாம இருந்து விரதம் இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன, ஒரு 2 மணி நேரம் தானே, மாலை 6 மணிக்கு நம்ம விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம உணவு அருந்திக்கலாம். இல்ல 4 மணி வரைக்கும் தான் எங்களால விரதம் இருக்க முடிஞ்சது, அதுக்கப்புறம் எங்களால முடியல அப்படிங்கிற பட்சத்துல அந்த 4 மணியோட உங்களோட விரதத்தை முடிச்சுட்டு நீங்க சாப்பிட்டுக்கலாம். அதுல எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்க இந்த விசாக நட்சத்திரம் இருக்கிற வரைக்கும் விரதம் இருந்துட்டீங்க இல்லையா, அதனால எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. உங்களோட வேண்டுதலுக்கான பலன் முழுமையா கிடைக்கும். வைகாசி தினத்தன்னைக்கு எந்த நேரம் நல்ல நேரமா இருக்கு, எந்த நேரத்துல படையலிட்டு வழிபாடு செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்னைக்கு திங்கட்கிழமை அப்படிங்கறதால 7:30 9 ராகு காலம், 10:30 12 யமகண்டம் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஒரு 7:30 மணிக்குள்ளவே வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வச்சு வழிபாடு செய்யறதா இருந்தா செஞ்சிருங்க. அப்படி இல்லை நாங்க இலை போட்டு வழிபாடு செய்ய போறோம் அப்படிங்கிற பட்சத்துல காலையில ஒரு 9 மணிக்கு மேல 10:30 மணிக்குள்ள, அதாவது ஒரு 9 மணில இருந்து 10:15 வரைக்கும் நீங்க வந்து இலை போட்டு வழிபாடு செய்யறதா இருந்தா பண்ணுங்க. இல்ல நாங்க காவடி எடுக்க போறோம், அலகு குத்த போறோம், எங்களுக்கு வேண்டுதல் எல்லாம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல 1:30 மணிக்கு மேலே செய்யலாம். நீங்கள் அழகெல்லாம் குத்த போறீங்க அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரம் இருக்கிற அந்த டைமிங்லேயே வந்து அழகு குத்துறது, காவடி எடுக்கிறது இதெல்லாம் வந்து செஞ்சிருங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் சொன்ன அந்த நல்ல நேரமாக பார்த்து விசாக நட்சத்திரம் இருக்கிற அந்த டைமிங்லேயே வழிபாடு வந்து செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. அப்படியே அடுத்து தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை, அதுவும் பௌர்ணமியோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறதால ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். முருகப்பெருமானுக்கே உகந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதால அன்றைய தினம் பௌர்ணமியும் சேர்ந்து வந்திருக்கு அப்படிங்கிறதால அன்னைக்குமே முருகப்பெருமானுக்கு வழிபாடு செஞ்சு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், நெய்வேத்தியமா சக்கரை பொங்கல், கற்கண்டு, வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நைவேத்தியம் வச்சு வழிபாடு செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிச்சு அப்படியே செவ்வாய்க்கிழமை வரைக்குமே முருகப்பெருமானுக்கே உகந்த நாளா அமைஞ்சிருக்கு. அப்படியே 3 நாள் தொடர்ந்து முருகனையே நினைச்சு முருகப்பெருமானுக்கு நல்ல முறையில நல்ல மனதோட வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். பொதுவா பிறந்த நாள் அப்படின்னாலே என்ன, ஸ்வீட்டு தான். அதனால முருகப்பெருமானுடைய பிறந்த நாள் அன்னைக்கும் வீட்டுல சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யுங்க. இந்த வைகாசி விசாக தினத்தன்னைக்கு முருகப்பெருமானுடைய மனம் குளிர விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய மனம் குளிர உங்களுடைய வரம், நீங்க கேட்ட வரம் கேட்காத வரம் அப்படின்னு சொல்லி சகல சௌபாக்கியங்களையும் வாரி வழங்கக்கூடிய வள்ளல் முருகப்பெருமான். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் எல்லா விதமான சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Kavinthanu Vlogஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Bye from Thulasi.